முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? மீனானது குளத்திலே இருக்கின்ற தேவையற்ற அழுக்குகளை உண்டு சுத்தம் படுத்தி அந்த தண்ணியை புனிதப்படுத்துவது போல இவர்கள் மக்களை வழி நடத்தி வளமைப்படுத்தக்கூடியவர்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் கூற இருக்கின்றோம். உடல் உபாதைகள் அகலும், எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. தாயின் உடல் நலனிலே கவனம் அவசியம். திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் தடங்கள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு வேலை செய்வதாய் இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்க செய்யும். பண வரத்து இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய பீஜ மந்திரத்தை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே தக்க வைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. உங்கள் ராசியை தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு நற்பலன்களை பெறலாம். முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? மீனானது குளத்திலே இருக்கின்ற தேவையற்ற அழுக்குகளை உண்டு சுத்தம் படுத்தி அந்த தண்ணியை புனிதப்படுத்துவது போல இவர்கள் மக்களை வழி நடத்தி வளமைப்படுத்தக்கூடியவர்கள். மகான்களுடைய தரிசனமும் சித்தர்களுடைய தரிசனையும் பெற்று சாதிக்கக்கூடியவர். நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறப்பவர்கள், பெரிய அறிவை இயற்கையிலே பெற்றவர்கள், ஆன்மீக அறிவு உள்ளவர்கள். பக்தியின் மூலம் சக்தி, அந்த சக்தியின் மூலம் சாதனை என்ற ஆற்றலை கொடுக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட மீன ராசியிலே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நடக்க இருக்கின்ற நான்கு பெயர்ச்சிகள் என்னென்ன? ஒன்று சூரியனுக்கு உரியது, இரண்டு சுக்கிரனுக்கு உரியது. இருமுறை புதன் பெயர்ச்சி அடைந்து பலாபலனை கூட்டப் போகின்றார். அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு ஆகஸ்ட் மாத பலாபலனோடு இணைத்து மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் கூற இருக்கின்றோம். உடல் உபாதைகள் அகலும். எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. தாயின் உடல் நலனிலே கவனம் அவசியம். திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் தடங்கள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு வேலை செய்வதாய் இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்க செய்யும். பண வரத்து இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாய் கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பெண்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைத்துறையினருக்கு படைப்புகள் மதிப்புகள் கூடும். மரியாதை கூடும். மாணவர்களுக்கு மிக கவனமாய் பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். இந்த மீன ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன என்று பார்க்கும் பொழுது புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையதுதான் மீனராசி. முதலிலே புரட்டாதி நான்காம் பாதத்தை உடையவர்களுக்கு, மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த மாதம் வர வேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். பல விஷயங்கள் தாராளமாய் இருக்கும். இருந்த போதும் அவ்வப்போது சில வேலைகளிலே கையை பிசைந்து கொண்டு இருப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள், நீங்கள் படுகின்ற கஷ்டம் வெளியே தெரியாது. நீங்கள் எப்போதும் பிறர் கண்ணுக்கு மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழும் ஆனந்த காட்சியை தருவீர்கள். நீங்கள் யாரிடமும் உங்களது குறைகளை தெரிவித்துக் கொள்ள மாட்டீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் புதிய வாகனம் வாங்கும் யோகம் வந்து சேரும். உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகளை தலையிடுவது, கருத்து சொல்வதும் தவிர்த்தல் நலம். முன்னெ முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? நவ கிரகத்திலே குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட செல்வம் சேரும். கல்வியிலே வெற்றி கிடைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் ஒன்று இரண்டு மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் சிகப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஒன்பது ஐந்து ஒன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே தினப்பலன்கள் காலையிலே எட்டு மணி அளவிலே ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. அதுபோல மாலையிலே ஆறு மணி அளவிலும் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.